Hello friends, welcome to Akshitha and Anjali channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தேன் தாங்க. ஒரிஜினலாக எனக்கு தெரிஞ்ச என்னோடய சொந்தக்கார சிஸ்டர் வந்து ஒரிஜினலாக தேனை வந்து தேன் கூடு வளர்த்து அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்டேருந்து இப்போ நான் தேனை ஆர்டர் போட்டிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தேன் unboxing வீடியோ தான் இது. அதாவது தேனோட பேர் பார்த்தீங்கன்னா நற்பவி ஹனின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. இது இன்ஸ்டாகிராமில் இருக்குது. 23,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. உண்மையிலே வந்து அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ரொம்ப நல்லா தெரிஞ்ச பொண்ணு. எதிர்பார்க்காம தான் அவங்களோட வீடியோ நான் இன்ஸ்டாகிராமில் பார்க்க ஆரம்பித்தேன். முன்னாடி கான்டாக்டில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து டச் விட்டு போயிட்டு இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு அதுக்கப்புறம் நான் அவங்கக்கிட்ட தேன் ஆர்டர் போட்டிருந்தேன். அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட பேசினேன், என் தங்கச்சிட்ட பேசினேன், எப்படிம்மா இருக்க, இது எப்படிலாம் இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஸ்னஸை பற்றியும் கொஞ்சம் கேட்டேன். கஷ்டந்தாங்க்கா, தேன்லாம் கடிக்காதா தேனி அப்படின்னேன். அவள் ஃபஸ்ட் நம்மக்கிட்ட பழகிருச்சுன்னா அந்த தேனி வந்து கடிக்காதுக்கா ஃபஸ்ட்டு, ஆனாலும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எடுத்துட்டோம்னா கடிச்சிரும்லாம் அந்த பொண்ணு நிறைய டீட்டெயில்ஸ் சொன்னாங்க. இது பண்ணு. நான் என்னெல்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன்னா அவங்கக்கிட்ட ரோஜா குல்கந்து, தேனில் ஊற வச்ச ரோஜா குல்கந்து, அதுக்கப்புறம் வேறு பேக்கிங் எப்படி பக்காவாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். சேஃபாக, ஏன்னா அந்த பொண்ணு சொன்னிச்சு உடஞ்சிடக்கூடாதுல்ல அப்படின்ச்சு. ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன். வாவ், யா அப்பா, எப்படி பேக்கிங் பண்ணியிருக்காங்க பாருங்க. Cotton box.
ஏ அப்பா, எவ்வளோ பேக்கிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
கட்டு. நான் குல்கந்து தேனில் ஊற வச்ச குல்கந்து, அப்புறம் தேனில் ஊற வச்ச அத்திப்பழம், அதுக்கப்புறம்
இது இருக்க கொடுத்துருக்காங்க. செம்மையா பேக்கிங் பண்ணிருக்காங்கம்மா.
நற்பவி நாட்டு அத்தி தேன் ஊறல்.
அம்மா உன்னோட அதிகமா பேக்கிங் பண்ணிருக்காங்க.
கொண்டா.
இது என்னது?
என்னன்னே தெரியல, சுருட்டி போட்டு வச்சிருக்கு.
இது ஒரு பாட்டில் எனக்கு, ஒரு பாட்டில் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்களுக்கு. நான் ரெண்டு பேரும் நாட்டு அத்திப்பழமும் தேனில் ஊற வச்சது, அதுக்கப்புறம் ரோஜா குல்கந்தும் வாங்கியிருக்கோம். செம பேக்கிங், சேஃபாக வந்து சேர்ந்துருச்சு.
அம்மா அம்மா அம்மா, இந்த அட்டையை நாங்க வச்சுக்கலாமா? ஆ அம்மா.
ம்.
இந்த அட்டையை நாங்க வச்சுக்கலாமா? ஆ.
வச்சுக்கோங்க.
பண்ணி நான் பண்ணி போறேன்.
இது எல்லாத்தையும் எடுத்துரு அக்ஷய். அத்திப்பழம், அப்புறம் ஹனி குல்கந்து, ரோஸ் ஹனி குல்கந்து, இதுவும் அதுதான். வாங்க, எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணு அக்ஷய்.
இதுவா?
இது அத்தி இதாக ஒன்று ஓப்பன் பண்ணு. ஒரு இதை ஒரு ஓப்பன் பண்ணாதே, இது அந்த அத்திட்ட கொடுக்க வேண்டியது. ஆ.
ஓப்பன் பண்ணிட்டா?
ஃபிக். தேன் கீழே இருக்கோ?
ஆமாம், எல்லா அடியில்.
அடியில் இருக்கு.
மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும் நினைக்கிறேன்.
இது என்னம்மா?
ஃபிக்கு.
பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பாரு.
கையில தான், கையில தான்.
அம்மா, எப்படிமா இருக்கும்?
உபாகு.
அப்படியே எனக்கு தான். ஏம்மா, எனக்கு ஒன்றையும் தான், ஒன்றும் தான், அவ்வளோன்னு வேண்டாம், ஒன்றையும் தான்.
இவ சாப்பிட பயப்படுவா அந்த.
ஏம்மா பாக்க.
நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். பிள்ளைங்களாம் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம்.
வீட்டுக்கு.
நம்ம அத்திப்பழம் தான். அத்திப்பழத்தை ஊற வச்சு கொடுத்துருக்கேன், நல்லாயிருக்கும். அத்திப்பழம் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. அத்திப்பழத்துக்கே ஒரே குணம் நெரு நெருன்னு இருக்குது. தேன் சூப்பராக இருந்துச்சு. பிள்ளைங்க வந்து இதை சாப்பிட எப்படியா ஃபோர்ஸ் பண்ணி தான் சாப்பிட வைக்கணும். தேன் சூப்பராக இருந்துச்சு. இப்போ குல்கந்த் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரோஜா குல்கந்த் ஓப்பன் பண்ணு. இதை மூடி வச்சிரு.
என்ன இவ்வளோ டைட்டாக இருக்கு? பண்ணிட்டேன்.
கீழே வை. கட் பண்ணு.
நான் பார்க்க பார்க்க ஏம்மா, இது எதுல இருந்துமா கிடைக்கி அம்மா?
ஹை வாவ், ரோஜா குல்கந்து. கை வைக்கக்கூடாது, கெட்டு போயிடும்.
ஐயோ.
கை வச்சு எடுக்கக்கூடாது. குல்கந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
ஆ ஆ.
இந்த தட்டில் வைக்க எல்லாரும் எடுத்துக்கோங்க.
எப்படி இருக்கு? நீ சாப்பிடு.
லைட்டா. ஆ.
ம்.
லைட்டா ரோஸ் இருக்க மாதிரி இருக்கு, ஆனா இல்ல.
ரோஸில் பண்ணுறது தாம்மா. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம்.
இங்கே அதான் போட்டிருக்கு.
டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்.
அந்த பன்னீர் ரோஸோட வாசனை அப்படியே தெரியுது. ரோஸ் பூ சாப்பிட்ற மாதிரி இருக்குது, கூடவே தேன் மிக்ஸ் ஆகிருக்கு. நல்லா இருக்குங்க, வாசமாக இருக்குது. பன்னீர் ரோஸோட வாசனை சூப்பராக இருக்குது. ஃபிக்கை விட அத்திப்பழம் இது குல்கந்து சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரிஜினல் தேன், இந்த அத்திப்பழம் இதெல்லாம் குழந்தைங்களுக்கு இந்த காலத்தில் கொடுக்குறது ரொம்ப நல்லது. ரத்தம் ஊறும். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா இந்த நான் இன்ஸ்டாகிராமில் நற்பவி ஹனின்னு சொல்லிட்டு தேடி பாருங்கள். அவங்களே ஆர்டர் எடுத்துக்கிறாங்க. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.